போராட்டம் இது போராட்டம், எம்யூடிஎன் போராட்டம், போராட்டம் இது போராட்டம், ஜாக்டோ ஜியோவின் போராட்டம், போராட்டம் இது போராட்டம், ஐ பெட்டோன் போராட்டம். போராட்டத்தின் முன்னாலே யாராட்டமும் செல்லாது. போராட்டத்தின் முன்னாலே யாராட்டமும் செல்லாது. கோரிக்கைகள் நிறைவேற கோடிக்கைகள் போராடும். கோரிக்கைகள் நிறைவேற கோடிக்கைகள் போராடும். நிறைவேற்று, நிறைவேற்று, கோரிக்கைகளை நிறைவேற்று, உடனடியாக நிறைவேற்று, திராவிட மாடலை நிறைவேற்று, சமூக நீதியை நிறைவேற்று, தமிழக அரசை நிறைவேற்று. ரத்து செய், ரத்து செய், என்பிஎஸ் ரத்து செய், அமுல்படுத்து, அமுல்படுத்து, ஓபிஎஸ் அமுல்படுத்து, உடனடியாக அமுல்படுத்து, தமிழக அரசை அமுல்படுத்து. வந்திருக்கக்கூடிய தோழர் தோழிகள் அனைவரையும் ஒன்று ஒரு விஷயத்தை ஒரு விஷயத்தை கூற விரும்புகிறேன். இந்த தமிழக அரசு நம்மை அழகாக ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது. நம்முடைய போராட்டத்தை இன்னும் வலுப்படுத்த வேண்டும். வருகின்ற காலகட்டத்திலே இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னை தலைமைச் செயலகத்தை நோக்கி ஒரு பெருந்திரள் ஆர்ப்பாட்டம் நடத்தி நம்முடைய கோரிக்கைகள் எல்லாவற்றையும் வென்றெடுக்க வேண்டும். உங்களுடன் ஸ்டாலின், நலன் காக்கும் ஸ்டாலின், மக்களுடன் நான், இவையெல்லாம் பொய்யாக அமைந்து கொண்டிருக்கிறது. கல்வித்துறைக்கு பல விதத்தில நூறு கோடி இருநூறு கோடி ஒதுக்கிறார்கள். அரசு உதவி பெறும் கல்லூரி ஆசிரியர்களுக்கு வழங்க வேண்டிய இந்த பணி மேம்பட்ட பல பலனை வழங்காமல் மறுத்து வருவது ஒரு கண்ணில் வெண்ணெய், ஒரு கண்ணில் சுண்ணாம்பு. அதாவது அரசு கல்லூரிகளில் பணிபுரியும் ஆசிரியர்களுக்கு வழங்கிவிட்டு அரசு உதவி பெறும் கல்லூரிகளில் ஆசிரியர்களுக்கு பணி மாவட்ட பணிபாலனை மறுப்பது இது அநீதி. இந்த அநீதியை எதிர்த்து நாம் எல்லோரும் ஒன்று சேர்ந்து போராடி வெற்றி பெறுவோம். இதுதான் நம்மளுடைய மொத்த அம்சமான கோரிக்கை. அதை நம்மளுடைய இந்த போராட்டத்தை தொடர்ந்து நம்ம வலுப்படுத்தும்படி இந்த போராட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். பாஸ்கர் அவர்கள்.